வணக்கம் சேலம் நண்பர்களே, Manathal ஏரியாவோட mini vlog continue series தான் இது. இப்போ நான் போகிற ஒரு இடம் வந்து அது ஒரு ப்ரைவேட்டான ஒரு ஏரியா மாதிரி இருக்கும். இந்த குளிக்கிற இடத்துல வந்து கடந்து வருது பார்த்தீங்களா, அது அதில் கொஞ்சம் தூரம் கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் மீட்டர் தான் இருக்கும். ஓடை ஒன்று பயங்கரமாக போகுதுங்க, தண்ணி பாட்டு பயங்கரமாக போகுது. அதில் நடந்து வர்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணதில் இந்த ஒரு மினி விலாக் சீரீஸில் இது எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு இடம். யாருமே இல்லை. இது போன்ற நிறைய வீடியோஸ் வந்துகிட்ருக்கும். நம்ம சேலத்தை சுற்றி நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருக்கேன். மறக்காமல் உங்களோட சப்போர்ட் வேணும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அந்த இடத்துல வந்து நம்ம குட்டி பசங்க நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாம் வந்து என்னென்ன மீன் பிடிச்சிருக்கீங்கன்னு கேட்டப்ப ஜிலேபி மீன் பிடிச்சிருக்குன்னா அதையும் அப்படி காட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து அது எல்லாமே உயிரோடு இருந்துச்சு. இந்த இடத்துக்கு சும்மா போய் விசிட் பண்ணிட்டு வந்துருங்க. ரொம்ப நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண வேணாம். சும்மா போயிட்டு கொஞ்சம் அதை கிராஸ் பண்ணிட்டு அந்த மாதிரி என்ஜாய் மட்டும் பண்ணிட்டு வாங்க. இந்த ஒரு வீடியோவில் இந்த ஒரு பிளேஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Manathal ஏரிக்கு எப்போ லாஸ்ட்டாக வந்தீங்கன்னு சொல்லுங்கள். மேலும் தொடர்ந்து நிறைய வந்து மினி விலாக் சீரிஸ் வரும். சேலத்தை சுற்றி நிறைய ஊர்களுக்கு நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களோட ஊருக்கும் கூடிய விரைவில் வருவேன். உங்களோட ஊர் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற நிறைய வீடியோஸ் வேணுன்னா மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட ஃபுல் விலாக் வந்து நம்மளோட யூடியூப் சேனலில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் விசிட் பண்ணி பாருங்கள்.